அஹ் நம்ம கடை சுரேஷ் பட்டாசு கடைங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அஹ் நம்ம கிட்ட எல்லாம் புது புது ஐட்டம் இருக்குங்க. எல்லாம் கிஃப்ட் பாக்ஸ் வந்து அதாவது குறைச்சல் விலையில இருந்து கம்மி விலையில இருந்து அதிகமான விலை வரையில எல்லாமே ஐட்டம் இருக்கு. ஏழு எட்டு ஐட்டம் இருக்கு கிஃப்ட் பாக்ஸ்ல. இப்போ இந்த வருஷம் இந்த சிஎஸ்கே கிஃப்ட் பாக்ஸ் அறிமுகமாயிருக்குங்க. இது எல்லாமே நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கும். அதே போல குழந்தைங்களுக்கு தேவையான புஸ்வானம் இந்த கம்மி விலையில இருந்து எல்லாமே, இது எல்லாமே புஸ்வானம் ஐட்டம் தாங்க, எல்லாம் இருக்கு. இது இதுவும் புஸ்வானம் தான், இது வரையில் இருக்குங்க. அதுக்கு பிறகு சங்கு சக்கரம் குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு அருமையா இருக்கும். ஆம், இந்த ஐட்டம் பூரா அதே ஐட்டம் தாங்க. அடுத்தது வந்து சின்ன குருவி வெடி, லட்சுமி வெடி, சின்னது, ஆஹ், அதாவது பையனுங்களுக்கு தேவையான வெடிகள்லாம் இருக்கு. இதை கலர் கலரா வெடிக்கும். ஆஹ், அதே போல வந்து பாம் ஐட்டம் இருக்குங்க. நல்லா வெடி வந்து சவுண்டு நல்லா வரும். அந்த இந்த ஐட்டம் இது ஃபுல்லா அப்படியே இருக்குதுங்க. அதே மாதிரி night night item two colours, ரெண்டு கலர்ல இருக்கு. அதே மாதிரி ஃபைவ் கே இந்த இதுலயும் இருக்கு. டுவெல் ஷாட் இருக்கு, முப்பது ஷாட் இருக்கு. இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ், உங்களுக்கு ஃபைவ் கே இதுவும் இருக்குங்க, ஐயாயிரம் வெடி. இதுலயே வந்து தேர்ட்டி ஷாட் இருக்கு. குழந்தைங்களுக்கு தேவையான சின்ன கம்பி மத்தாப்பு, கலர் கலர் கம்பி மத்தாப்புலாம் இருக்கு. இது எல்லா ஐட்டமும் பெருசு வரையில் இருக்குங்க, நூறு சென்டிமீட்டர் வரையில் இருக்கு. ஆஹ் அதே மாதிரி சங்கு சக்கரம், சங்கு சக்கரம் இருக்கு, சாட்டை இருக்கு, சின்ன சாட்டை இருக்கு, பெரிய சாட்டை இருக்கு. எல்லாம் குறைச்சல் விலை தான், கம்மி விலையில வாங்கிக்கலாம். மேல போய் வெடிக்கிற உங்களுக்கு ராக்கெட் இருக்குங்க. ராக்கெட் பெரிய சைஸ், சின்னதுல இருந்து பெருசு வரையில் இருக்கு. எல்லாமே நீங்க வெடிக்கலாம். கலர் இது புஸ்வானங்க, கலரு கலர். அதே மாதிரி நைட்டு நைட் ஐட்டங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நைட்டு கலர்ஃபுல்லா இருக்கும் வெடிக்கிறதுக்கு, சவுண்டு நல்லா இருக்கும், த்ரில்லிங்கா இருக்கும். அதே மாதிரி சின்ன குழந்தைங்க வந்து பேட் விளையாடுற மாதிரிங்க. இது வந்து பத்த வச்சு விளையாடலாம். இது நல்ல இப்போ மூவ்மெண்ட்ல இருக்குங்க, அதிகமா போகும். நைட் ஷாட் தாங்க, இதுவும் கம்மி விலையில இருந்து இருக்கு. எல்லாம் இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஐட்டமும் இருக்குங்க. ஆஹ் அடுத்தது ராக்கெட் ஹெலிகாப்டர் வெடிங்க, இதுவும் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். இது வந்து டுவெல் ஷாட்டு, தேர்ட்டி ஷாட்டு இதெல்லாம் இருக்குங்க. இது செவன் ஷாட்டுங்க, இதுலயும் இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி பேப்பர் வெடிங்க, கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ, மூணு ஐட்டத்துல இருக்கு. இந்த சின்ன பையனுங்க வெடி நிறைய வெடிச்சு குப்பை அதிகம் சேரணும்னு நினைப்பாங்க. சின்ன ஒரு ஒரு பட்டாசு வெடிச்சாலும் வீடு பொருளா நிறைய வெடிச்ச மாதிரி இருக்கும். அந்த நம்ம கடை எங்க இருக்குன்னா ஆஹ் நாமகிரிப்பேட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல கரூர் வைஸ்யா பேங்க் பக்கத்துல சுரேஷ் பட்டாசு கடை. மிக குறைந்த விலையில் தரமாக கிடைக்கும், வாங்க வாங்கிக்கலாம். ரொம்ப நன்றி, நன்றி, வணக்கம்.